பொங்கல் ஏழாம் நாள் இந்த திருவிழா நாங்கள் செய்வோம் எங்கள் ஊரில். தத்திங்கா சாமின்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். பசங்க பெண்கள் பசங்க மட்டும் செய்கிற திருவிழா இது. அதுவும் வயசுக்கு வராத பசங்க மட்டும் செய்வாங்க. அவங்களுக்காக பேரண்ட்ஸ் கொஞ்சம் கலந்துப்பாங்க. பெண்கள் இருக்கிற வீட்டில் மட்டும் இந்த அம்மி, உரல், கொழுக்கட்டை, விளக்கு இதெல்லாம் செஞ்சு சாதம் காய்கறிலாம் போட்டு காய்கறிலாம் செஞ்சு அது ஒரு சாதம் எடுத்தாந்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. இது தத்திங்கா சாமின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்கப்பா. எல்லா பெண்களும் சேர்ந்து செய்கிறதால, பசங்க எல்லாம் சேர்ந்து செய்கிறதால அந்த ஊரில் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆண்களுக்கு வேலை இல்லைங்களா, அதனால் ஜாலியாக இருக்கும். மறுநாள் இந்த சாமியை வீதி வீதி ஓரமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வீடு வீடாக ஆவாரம்பூ தலையில் வச்சு கும்மி அடிப்பாங்க. அந்த ஆவாரம்பூ வைக்கும்போது வேண்டிக்கின்னு வைப்பாங்க, இது நிறைவேறுமா அப்படின்னு வேண்டிக்கின்னு வச்சு சுற்றி பசங்கள்லாம் கும்மி அடிக்குங்க. அது விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த வேண்டுதல் பலிக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவாங்க. இது எந்த வேண்டுதல் வச்சாலும் அந்த தெய்வம் கொடுக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதேமாரி குழந்த இல்லாதவங்க வேண்டிக்கிட்டாலும் அடுத்த வருடம் குழந்த பிறக்கும்னு சொல்லுவாங்க.
எங்கடா தெரியல, இதோ இருக்குது.
எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, என்ன இருக்கு?
மற்றது எனக்கு தெரியாது, எனக்கு பேசவும் வராது.
இல்ல விளக்கல என்ன ஊத்துங்கடியம்மா.
சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன்.
அந்த சேலை அப்பால ஏறி சேலை எடுத்து போடவா சரியா குனிய மாட்டேன்.